இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 24 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு எடுத்துரைத்த வேறு ஓர் உவமை. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சிக்கு ஒப்பிடலாம். ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார். அவருடைய ஆள்கள் தூங்கும்போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைகளுக்கு இடையே களைகளை விதைத்துவிட்டு போய்விட்டான். பயிர் வளர்ந்து கதிர்விட்ட போது களைகளும் காணப்பட்டன. நிலக்கிழாருடைய பணியாளர்கள் அவரிடம் வந்து, ஐயா, நீர் உமது வயலில் நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர்? அதில் களைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார்கள். அதற்கு அவர், இது பகைவனுடைய வேலை என்றார். உடனே பணியாளர்கள் அவரிடம், நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா? உம் விருப்பம் என்ன என்று கேட்டார்கள். அவர், வேண்டாம், களைகளை பறிக்கும்போது அவற்றோடு சேர்த்து கோதுமையையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும். அறுவடை வரை இரண்டையும் வளரவிடுங்கள். அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வோரிடம் முதலில் களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்று கூறுவேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வேண்டாம், களைகளை பறிக்கும்போது அவற்றோடு சேர்த்து கோதுமையையும் நீங்கள் பிடுங்கிவிடக்கூடும், அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள், அதாவது பயிர்களையும் களைகளையும் வளர விடுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் எவ்வளவு இரக்கமுள்ளவர் என்பதற்கு இந்த உவமை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நல்லார் ஒருவர் இருக்கும் பொருட்டு பெய்யும் மழை என்று சொல்லுவார்கள். நல்லவர்கள் இருக்கிற பொழுது அதன் பொருட்டு அவர்களோடு இருக்கக்கூடிய அனைவரையும் இறைவன் ஆசிர்வதிக்கிறார், பாதுகாக்கிறார், ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். நாம் நன்மை செய்கிற பொழுது கடவுள் நம்மை மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் அத்துணை பேரையும் ஆசிர்வதிக்கிறார். இதோ பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்ற அடிப்படையிலே அவை களைகளாக இருந்தாலும் அவை வேண்டாத செடிகளாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த வேண்டாத செடிகளை பிடுங்குகிற பொழுது பயிர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு வந்துவிடுமோ என்ற அடிப்படையிலே இரக்கம் மிகுந்த ஆண்டவர் அந்த மாற்று செடிகளுக்கும் பயிர் அல்லாத செடிகளுக்கும் இரக்கம் காட்டுகிறார். இதே போல ஆண்டவர் இயேசு விவிலியத்திலே பார்க்கிறோம், தீய ஆவிகள் வேண்டிக் கொள்ளும், இப்படியாக நீர் எங்களை ஓட்டுவதாக இருந்தால் இந்த பன்றிகளின் கூட்டத்திற்குள்ளாக அனுப்பிவிடும். அந்த தீய ஆவிகளினுடைய வேண்டுதலுக்கும் செவி கொடுத்தவராக அந்த தீய ஆவிகளை பன்றிகளின் கூட்டத்திற்குள்ளாக அனுப்பிவிடுவார். ஆண்டவர் இரக்கமுள்ளவர். ஒரு மனிதனை தீய ஆவியிலிருந்து ஓட்ட வேண்டும், அதன் பொருட்டு அந்த தீய ஆவிகள் கேட்ட பொழுதும் கூட இறங்கினாரே, அதுபோல இரக்கம் நம்மிடத்திலே உண்டா? நாம் பல வேளைகளிலே என்ன செய்கிறோம்? நமக்கு நல்லது செய்தவர்களுக்கு நாம் நல்லது செய்கிறோம், நமக்கு உதவி செய்தவர்களுக்கு நாம் உதவி செய்கிறோம், நம்மை அன்பு செய்தவர்களை நாம் அன்பு செய்கிறோம். இப்படியாக நாம் வைத்திருக்கக்கூடிய கொள்கைக்கு யாரெல்லாம் ஒத்து வருகிறார்களோ அவர்களுக்கு நாம் நல்லது செய்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? நல்லார் ஒருவரின் பொருட்டு அவரோடு இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு வாய்ப்பு, ஒரு நன்மையை செய்ய வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நெல்லுக்கு பாயக்கூடிய நீர் அங்கே இருக்கும் புல்லுக்கும் சிறிது பாயும் என்று அவ்வை பாடியது போல நாமும் இப்படியாக இரக்க செயல் செய்ய வேண்டும், இப்படியாக உதவி செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட நல்ல மனநிலை நமக்கு வேண்டும். திருப்பலியில் கலந்து கொண்டு ஆண்டவருடைய மகனாய் மகளாய் அவருடைய வார்த்தையின்படி வாழ்கிறோம் என்று சொன்னால் நம்மிடத்தில் இரக்கம் மேலோங்கி இருக்க வேண்டும். பல நேரங்களிலே மாறாக என்ன செய்து விடுகிறோம் என்று சொன்னால் நாம் தீர்ப்பிடுகிறோம், தண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் தீர்ப்பிடுகிற பொழுது, நாமே கடவுளைப் போல இருந்து தீர்ப்பிட்டு தண்டிக்கிற பொழுது நாம் கடவுளுடைய வார்த்தையை பின்பற்ற தவறிவிடுகிறோம். எனவே இந்த நாளிலே நம்மையே நாம் ஆய்வு செய்து பார்ப்போம். நாம் ஒரு நாளில் எத்தனை முறை நம்முடைய சகோதர சகோதரிகளை தீர்ப்பிடுகிறோம். அதன் அடிப்படையிலே நாம் இரக்கம் காட்டுவதற்கு, உதவி செய்வதற்கு, அன்பு செய்வதற்கு பதிலாக நாம் தண்டிக்க நினைக்கிறோம். நான் அவர்களை திருத்துகிறேன், நான் அவர்களை நல்வழிப்படுத்துகிறேன் என்ற அடிப்படையிலே நம்மையே நாம் நியாயப்படுத்தி கொண்டு நம்மோடு இருப்பவர்களுக்கு இரங்க மறுத்து விடுகிறோம். அருளும் இரக்கமும் பரிவும் அன்பும் நிறைந்த இறைவனை பின்பற்றக்கூடிய பிள்ளைகள் நாம். அவரை போல இரக்கமுள்ளவராயிருப்போம். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர். நாம் இரக்க குணம் கொண்டவராய் இருக்கிறோம் என்று சொன்னால் கடவுள் நம்மை பேறு பெற்றோர் என்று சொல்லுகிறார், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் நம் ஆண்டவர் இயேசுவை போல இரக்கமுள்ளவர்களாக இருப்போம். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களோடு நாம் இரக்கத்தோடு இருக்கிறோமா? நம்மோடு படிப்பவர்கள், பணி செய்பவர்கள், நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள், நம் ஊரில் நம் அன்பியத்தில் இருப்பவர்களிடத்திலே நாம் இரக்கம் காட்டுகிறோமா?
நம்மையே நாம் ஆய்வு செய்து பார்ப்போம். பயிர்களையும் களைகளையும் வளரவிடுங்கள், இறுதி நாளிலே அதன் உரிமையாளர் பார்த்து கொள்வார். நாம் யார்? சகோதர சகோதரிகளை முட்டாளே என்று சொல்வதற்கும் தீர்ப்பிடுவதற்கும் தண்டிப்பதற்கும் அது கடவுளுடைய வேலை. கடவுள் பார்த்து கொள்வார். மறைவாய் உள்ளதை காணும் கடவுள் நாம் செய்யக்கூடிய நன்மை தீமை எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் இறுதி நாளிலே நம்மிடத்திலே கேள்வி கேட்பார். ஒவ்வொருவரும் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். எனவே நாம் ஆண்டவரிடமிருந்து அவரை போல இரக்கமுள்ளவராயிருக்க கற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கமுள்ள ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீர் எப்படி இரக்கமுள்ளவராய் இருந்தீரோ இருக்கின்றீரோ அதே போல நாங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருக்க இந்த நாளிலே கற்றுத்தாரும், எங்களை ஆசீர்வதியும். உம்மை போல அன்பு செய்ய, உம்மை போல பரிவுள்ளம் கொண்டவராய் இருக்க இந்த நாளில் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய சகோதர சகோதரிகளை தீர்ப்பிட்டிருக்கிறோம், அவர்களை தண்டித்திருக்கிறோம், நல்வழிப்படுத்துகிறோம் என்ற பேரிலே பல நேரங்களிலே நாங்கள் வெறுப்போடும் கோபத்தோடும் சுயநலத்தோடும் பேராசையோடும் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும். உம்மை போல இரக்கமுள்ளவர்களாய் இருக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன், நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாருமாண்டவரே. வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஞானத்தில், அறிவில், தெய்வ பயத்தில், ஒழுக்கத்தில் வளர்த்தெடுப்பீராக. ஆண்டவரே, இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். குடிபோதை அடிமைத்தனங்களும் கடன் பிரச்சனைகளும் நம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை உம்முடைய மேலான இரக்கத்தினால் விண்ணக பேரின்ப வீட்டிலே மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்வீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.